விஜய் இருக்கார். விஜய் அவர்கள் வந்து சிஎம் ஆகிறதுக்கான தகுதி அவருக்கு கிடையாதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்படிலாம் நான் யாரையுமே சொல்லவே முடியாது. விஜய் அவர்களுக்கு சிஎம் ஆகிறதுக்கான தகுதி வந்து இருக்குது. ஆனால் அவருக்குரிய அந்த பிளான் சரியாக இருக்குதா அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம். விஜய் அவர்கள் வந்து சரியான பிளானிங்கில் போயிட்டுருக்காரா, சரியான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காரா? ஏடிஎம்கேல வந்து கூட்டணி விஷயமா பேசணும்னா விஜய் அவர்கள் நேரடியாக போய் பேசியிருக்கணும். அவர் வேற ஒரு மீடியேட்டர் மூலமாக போய் பேசியிருக்காரு. தன்னுடைய ஃபேமை வந்து பயங்கரமாக அவர் வந்து நம்பிட்டு இருக்கிறாரு. பழக்கருப்பியான்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் வந்து அரசியல்வாதியாக இருப்பார்ல, அவர் வந்து ஒரு குறளை பற்றி சொல்லியிருந்தார். தன்னைத்தான் வியந்தான் விரைந்து கெடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளே வந்து ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிட்டோம்னா, நம்மளே ரொம்ப பெரிய உயர்வாக நினச்சிக்கிட்டோம்னா சீக்கிரம் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து கெட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பயங்கரமான ஆள், என்னால் இதை செஞ்சிட முடியும் அதை செஞ்சிட முடியும்னு பயங்கரமாக நம்மளுக்குள்ளேயே நம்மளே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. மற்றவங்க பேசணும். மற்றவங்க எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறனாலே நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதாவது ஒருத்தவங்க தேவையில்லைனாலும் எதிர்ப்பாங்க, ஒருத்தவங்க வந்து வளர்ந்துடக்கூடாது அப்படின்னாலும் எதிர்ப்பாங்க. விஜய் அவர்கள் வளர்ந்துடக்கூடாதுன்னு எல்லா கட்சிகளுமே நினைக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அது மட்டுமே அவர் எதிர்க்கிறதுக்கான காரணம் கிடையாது. அவர் வந்து இப்போ என்னென்னா, இப்போ இருக்கிற கட்சிகள் என்ன யோசிப்பாங்க, டிஎம்கேஓ ஏடிஎம்கே எந்த கட்சிகளை எப்படி யோசிப்பாங்கன்னா, புதுசாக வரவங்க வளரக்கூடாதுங்கிறது அவங்க ரெண்டு பேர்த்துடைய பாயிண்ட் ஆஃப் வியூமே ரெண்டு பேருமே வந்து எழுதி வைக்கப்படாத ஒரு விதியில் இருக்காங்க. யார் பண்ணாலும் நம்ம ரெண்டு கட்சிகள் தான் ஆட்சி அமைக்கணும், இல்லை நம்ம ரெண்டு கட்சிகளோட கூட்டணிகள் தான் ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற முடிவில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் உடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி தான் தமிழ்நாட்டில் முதல்ல ஒர்க் அவுட் ஆகும். நம்ம தனியாக நின்னே ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது அரசியலில் வந்து எடுபடாது, சோசியல் மீடியாவில் எடுபடும். சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆளை பற்றி வந்து தொடர்ந்து நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் நான் தான் பெரிய ஆள் பெரிய ஆளுன்னு சொல்லி வந்து நீங்கள் ட்விட்டரில் வந்து எழுதிட்டு இருக்கீங்கன்னா, ட்விட்டரில் இருக்கக்கூடிய ஆன்லைனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு 1 கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு 1 கோடி பேர் நேரடியாக வந்து ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அதுக்காக வந்து ஃபயர் விடுவாங்க, ஹேஷ்டேக் போடுவாங்க, பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா பில்டப் பண்ணுவாங்க. ஆனால் அது அரசியலுக்குள்ள ஓட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகாது. நேற்று பூஜா ஹெக்டேன்னு ஒரு ஆக்டர் இருக்காங்கல்ல, அது இவங்க இந்த அரபிக்குத்தில் டான்ஸ் ஆனாங்களே, அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் சொல்லும்போது, இப்போ எனக்கு வந்து ட்விட்டர்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராமில் வந்து 30 மில்லியன் ஃபாலோவர் இருக்காங்க, 30 லட்சம் பேருக்கு 3 கோடி பேருக்கு மேலே ஃபாலோவர் இருக்காங்க. ஆனால் என்னால் வந்து தேட்டரில் அவ்வளோ ஆடியன்ஸ், அந்த 30 மில்லியன் பேர் வந்து என்னோடய ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் இழுக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் என்னை விட வெறும் 5 மில்லியன் கூட ஃபாலோவர் இல்லாத ஆக்டர் இருப்பாங்க, பெரிய ஆக்டர் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி பேர் 2 கோடி பேருக்கு மேலே தேட்டருக்கு ஆட்களை வந்து இழுக்கக்கூடிய அளவிற்கு அவங்க வந்து ஃபேம் இருக்குது. ஸோ ஆன்லைனுக்குள்ளே இருக்கிற ஃபேம் அப்படிங்கிறது வேறு, களத்துக்குள்ளே இருக்கிற ஃபேம் அப்படிங்கிறது வேறு அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு, ஒரு ஹீரோயினுக்கு கூட தெரிஞ்சிருக்குது. ஸோ சினிமா சம்மந்தப்பட்டவங்க வந்து இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கனால நான் சொல்கிறேன், விஜய் அவர்கள் வந்து என்ன தான் சோசியல் மீடியாவில் வந்து மிகப்பெரிய வந்து இம்பேக்டை உருவாக்குனாலும் முழுக்க முழுக்க சோசியல் மீடியாவை சார்ந்த மக்கள் மட்டுமே ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அதாவது இப்போ இருக்க ஜென்ரேஷனை தாண்டி இன்னும் 2 ஜென்ரேஷன் தாண்டுதுன்னு வைங்களேன், இன்னொரு 10 வருஷம் தாண்டுது, ஆன்லைனுக்குள்ளே இருக்கவங்களோட எண்ணிக்கை வந்து ஒரு 5 கோடி பேர் ஆகுறாங்க. தமிழ்நாட்டுடைய ஓட்டு எண்ணிக்கை வந்து ஒரு 6 கோடி பேர் 7 கோடி பேர் ஆகுறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ தான் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் அந்த 10 வருஷம் வரைக்கும் விஜய் அவர்களை வளர விடுவாங்களா அரசியலுக்குள்ளே அப்படிங்கிறத விஜய் அவர்கள் வந்து யோசிக்கணும். இதையெல்லாம் யோசித்து தொலைநோக்கு பார்வையோடு செயல்படணும். இதை நம்ம சொன்னோன்னு வைங்களேன், விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே இருக்கார், இப்போ அரசியலுக்குள்ளே இருக்கார், சினிமாக்குள்ளே வந்து இத்தனை வருஷமாக இருக்கார், அவருக்கு தெரியாத விஷயம் உனக்கு என்ன தெரிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்மளுடைய மனநிலைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்க. இப்போ எனக்கு வந்து 36 வயசு ஆகுது. இந்த 36 வயசில் கடந்த ஒரு 10 வருஷங்களாக அரசியலுக்குள்ளே வந்து 26 வயசுலேருந்து இந்த 10 வருஷங்களாக அரசியலுக்குள்ளே நானும் எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த ஜென்ரேஷனுக்குள்ளே இருக்கிறவங்களுடைய மனநிலையும் பார்த்துட்டு இருக்கிறேன். களத்துக்குள்ளே இறங்கி பார்க்கும்போது களத்துக்குள்ளே மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கிறேன். தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு 6 கோடி ஓட்டு இருக்குன்னு வைங்களேன் உதாரணத்துக்கு. அந்த 6 கோடி ஓட்டில் ஒரு 2 கோடி பேர் மட்டும்தான் சோசியல் மீடியாவில் கனெக்டடாக இருக்காங்க. அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை உண்மை அப்படின்னு நம்புகிறாங்க. செய்தியாக வந்து கடந்து போகிறவங்க இருக்காங்க. மீதி இருக்கிற 4 கோடி பேர் வந்து அந்த சோசியல் மீடியாக்குள்ளே இருக்கிற விஷயங்களை பார்க்காம அந்த ஏரியாக்குள்ளே தெரிஞ்சவங்களா இருக்காங்களா, அந்த ஏரியாக்குள்ளே இருக்கிறவங்க தான் வந்து ஓட்டு வந்து கேட்க வராங்களே, இவங்க நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோமா, இவங்களால வந்து அவங்க ஃபேமில் இருக்காங்களா, அவங்ககிட்ட பணம் இருக்கா, அவங்களுடைய பவர் இருக்கா, இது எல்லா விஷயங்களையுமே கவனித்து தான் ஓட்டு போடுறவங்க 4 கோடி பேர் இருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய வந்து இம்பேக்ட் வந்து உருவாக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அரசாங்க அதிகாரிகள் மட்டுமே கிட்டத்தட்ட 40 லட்சம் பேருக்கு மேலே வந்து ஓட்டு வந்து அவங்ககிட்ட இருக்குது. அந்த அரசாங்க அதிகாரிகள் தான் மிகப்பெரிய வந்து ஒரு மாற்றத்தை வந்து அரசியலுக்குள்ள ஏற்படுத்துகிறாங்க. அவங்கள வந்து ஈர்க்கக்கூடிய அளவிற்கு புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவங்க இருக்கணும், ஆல்ரெடி ஃபேமில் இருக்கவங்க இருக்கணும். அந்த ஃபேம் வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகணும். இவங்க வந்து இம்மெச்சூர்டாக இருக்காங்க அப்படிங்கிற வந்து அவங்க யோசிக்கக்கூடாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து யோசித்து வந்து விஜய் அவர்களுடைய அரசியல் இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. அதுதான் இங்கே வந்து நம்ம கேட்க வேண்டிய விஷயமே. நான் வந்து அவங்க அரசியலுக்குள்ளே வரக்கூடாது, இவர் வந்து வந்து ஜெயிச்சாருன்னா தமிழ்நாடு வந்து சுடுகாராயிரம் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்ல வரேன்னா சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். களத்துக்குள்ளே இருக்கிற விஷயங்களை வந்து உணர்ந்து தன்னுடைய ஃபேம் என்ன இருக்குது, அதாவது விஜய் அவர்கள் ஒரு 15% ஓட்டு வாங்கி தன்னை ப்ரூவ் பண்ண பிறகு வந்து அவர் டிமாண்ட் வச்சாருன்னா அவருக்கு மேலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஓட் பர்சன்டேஜ் ப்ரூவ் பண்ணாமல் அவர் பாட்டுக்கு வந்து வெறும் வார்த்தைகளில் மட்டுமே இருந்துக்கிட்டு இந்த மேடையில் பேசிக்கிட்டு டெய்லி வந்து ஒரு அறிக்கை மட்டும் விட்டு இருக்கனால எந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாது. மக்கள் அறிக்கையை பார்த்து முடிவெடுக்கிறவங்க இல்லை. மக்கள் களத்துக்குள்ளே எவ்வளோ தூரம் இருக்காங்க, மக்களுக்குள்ளே எவ்வளோ தூரம் கலந்து போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து தான் ஓட்டு போடலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவெடுப்பாங்க. மிக குறிப்பாக என்னென்னா வெறும் ஒரு தலைவனை மட்டுமே பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க. அது வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்தோடு முடிஞ்சிருச்சு. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து டிஎம்கேல 20 வருஷம் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் களத்துக்குள்ளே வரும்போது டிஎம்கேக்குள்ளே இருக்கிற அத்தனை ஓட்டையுமே அவர் பிரித்தார். ஏடிஎம்கேக்கு புதுசாக ஒரு ஓட்டு பேங்கை வந்து டிஎம்கேலேருந்து உடச்சி வந்து கொண்டு வந்தார். ஆனால் இப்போ புதுசாக வரவங்களுக்கு உண்டான வேலை என்னென்னா ஏடிஎம்கே ஓட்டையும் உடைக்கணும், டிஎம்கே ஓட்டையும் உடைக்கணும். அதுதான் மிகப்பெரிய விஷயம். அதுக்கு மிக முக்கியமான காரணமாக என்ன இருக்கணும்னா வெறும் தலைவன் மட்டுமே வந்து ஃபெமிலியராக இருக்கணும், இல்லை தலைவர் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களையுமே இப்போ ரீச் ஆகிறதா இருக்கக்கூடாது. ஒரு 100 தொகுதியிலையாச்சு அவருடைய, அதாவது விஜய் அவர்களுடைய பேரை யூஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே போகிறாங்களோ அவங்க வந்து பவர்ஃபுல்லான ஆளாக இருக்கணும். அப்போ தான் அங்கே இம்பேக்ட் உருவாகும். ஆனால் அந்த மாதிரியான இம்பேக்டை வந்து விஜய் அவர்களுடைய கட்சி சார்ந்தவங்க உருவாக்கிட்டாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. விஜய் அவர்கள் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து ஆசைப்பட்டிருந்தார்.
ஏடிஎம்கே எப்படியும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி சேருவாங்க, நம்ம மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிடலாம், கண்டிப்பாக வந்து ஓட் பர்சன்டேஜ் ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். ப்ளஸ் வந்து களத்தில் வேலை செய்யறதுக்கு பூத் கமிட்டியில் வந்து ஒர்க் பண்ணுற அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு இது வந்து ஒரு இம்பேக்ட் வந்து நம்மளால் உருவாக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். அதை வந்து ஏடிஎம்கேவும் பிஜேபியும் வந்து கூட்டணி சேர்ந்து அதை உடச்சி விட்டாங்க. இப்போ அதனால தான் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு கலக்கத்தில் இருக்கிறாரு. டிஎம்கே எடுக்கிற எல்லா ஸ்டாண்டையுமே வந்து விஜய் அவர்கள் எடுத்துகிட்டு நான் டிஎம்கேக்கு மாற்று அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்படி மக்கள் ஏற்றுப்பாங்க? ரெண்டு இது வந்து டிஎம்கேவோட பி டீம் மாதிரியான ஒரு தோற்றம் உருவாகுது. நான் டேரெக்டாக பி டீம் தான் அப்படின்னு நான் சொல்ல வரல, அந்த தோற்றம் வந்து உருவாகிட்டே இருக்குது. டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் மிகப்பெரிய வித்தியாசமே இல்லை. அப்புறம் எப்படி வந்து இவரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. இதுக்கெல்லாம் பதில் கிடைச்சால் மட்டும்தான் விஜய் அவர்கள் வந்து தமிழக அரசியலுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இல்லைன்னா மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிறது எழுதி வைக்கப்படாத உண்மை. இதில் வந்து உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் தாராளமாக நீங்கள் கமெண்ட் எழுதுங்க, நம்ம நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.